ஒரு அழகிய கிராமத்தின் ஓரமாக பசுமையான ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தின் வேர்களுக்கு அருகே ஒரு சிறிய துளை இருந்தது. அங்கே ஒரு புத்திசாலி எலி வசித்து வந்தது. அதே மரத்தின் உச்சியில் ஒரு காக்கை கூடு கட்டியிருந்தது. எலியும் காக்கையும் நாள்தோறும் பேசி மகிழும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். ஒரு நாள் காலையில் எலி தன் துளையிலிருந்து வெளியே வந்தபோது அருகே நின்ற கிராம மக்களின் பேச்சை கேட்டது. இந்த மரத்தை வெட்டி இங்கே ஒரு புதிய வீடு கட்டப் போகிறோம் என்று ஒருவர் கூறினார். எலிக்கு உடனே பயம் வந்தது. அது வேகமாக மரத்தின் மேல் ஏறி காக்கையை அழைத்தது. நண்பரே, இந்த மரத்தை வெட்டப் போகிறார்கள். நாம் இங்கே தங்கினால் ஆபத்து. உடனே வேறு இடத்திற்குச் செல்ல வேண்டும் என்று எச்சரித்தது எலி. ஆனால் காக்கை அதை கேட்டு சிரித்தது. என்னடா எலி, நான் இந்த மரத்தில் பல வருடங்களாக வாழ்கிறேன். என்னை யார் என்ன செய்ய முடியும்? நீ பயப்படாதே என்று பெருமையாக கூறியது. எலி மீண்டும் மீண்டும் எச்சரித்தது. ஆனால் காக்கை அதன் பேச்சை கேட்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு பிறகு கிராம மக்கள் கோடரிகளுடன் வந்து மரத்தை வெட்டத் தொடங்கினர். காக்கை திடீரென்று ஓசை கேட்டு திடுக்கிட்டு எழுந்தது. ஆனால் அதற்குள் மரம் வெட்டப்பட்டு விழத் தொடங்கியது. காக்கையின் கூடு உடைந்து சிதறியது. காக்கை தப்பி ஓட முயன்றாலும் அதன் இறக்கை காயமடைந்தது. ஆனால் எலி முன்னதாகவே பக்கத்திலுள்ள ஒரு புதிய மரத்திற்கு குடிபெயர்ந்துவிட்டது. அது தன் புதிய துளையில் இருந்து காக்கையின் நிலையை பார்த்து வருந்தியது. நீதி: புத்திசாலித்தனமாக எதிர்காலத்தை எண்ணி நடப்பவர்களே தப்பிக்க முடியும். மற்றவர்களின் நல்லுரைகளை புறக்கணிப்பது ஆபத்தை தான் விளைவிக்கும். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: ஒன்று. நல்ல ஆலோசனைகளை புறக்கணிக்க கூடாது. இரண்டு. எதிர்காலத்திற்காக முன்னேற்பாடு செய்ய வேண்டும். மூன்று. அதிக தன்னம்பிக்கை சில நேரங்களில் ஆபத்தாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.